G NEWS.
ஒரு மகத்தான தலைவர் அன்பு தம்பி செந்தில் அவர்களே, இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதியுடைய செயல் வீரர் செயலாளர் அன்பு தம்பி வெங்கடேசன் அவர்களே, பகுதி செயலாளர் அன்சர் பாஷா அவர்களே, அன்பு தம்பி சீராளன் அவர்களே, நம்ம எல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கிற கி வெங்கடேசன் அவர்களே, பேனர் குமார் அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அன்பிற்கு இனிய தம்பி பிரதீப் மோகன் அவர்களே, நம்முடைய கருத்துரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கிற அம்பேத்கர் வழிவந்த முன்னோடி விருதை எனக்கு வழங்குவது பெருமை அல்ல, மாற்று சமூகத்தில் இருப்பவர்களுக்கு யாராவது ஒருவருக்கு வழங்குங்கள், அதுதான் பெருமையாக இருக்குமே தவிர அம்பேத்கருடைய ஒரு சான்றை எனக்கே வழங்குவது அது முறையல்ல என்று சொன்னார்கள். அதை கலைஞர் அவர்கள் அப்போது அந்த நொடியிலே உணர்ந்து நான் நன்றாக உணர்ந்து விட்டேன் என்று சொல்லி அடுத்த ஆண்டு வருகிற போது பெருந்தலைவர் இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நடமாடிக்கொண்டிருக்கிற
செயல் ஈடுபடாத தலைவர்கள் இருக்கின்றார்கள் என்பது தெளிவுபடுத்த வேண்டும். இங்கே இருக்கிற IAS அதிகாரி அவர்கள். அப்படி என்றால் ஒருவரும் இங்க அரசியல் கட்சி நடத்த முடியாது. இன்னைக்கு இருக்கின்ற அறநிலையத்துறையோட அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் எந்த சட்டக்கல்லூரியில் படித்துவிட்டு நேராக அரசியல் செய்த வந்தார். அதிமுகவில் இருந்தார். அப்போது அவர் ஈடுபடாத குற்ற செயல்கள் உண்டா? இன்று பாஜக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற குற்ற செயல்களில் ஈடுபட்ட எத்தனையோ
புரிதல் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்தியா முழுமையாக புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மையச்சென்னை கிழக்கு மாவட்டத்தில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் 62வது வட்டத்தில் இன்று மிக சிறப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவேந்தல் கூட்டம் நடத்தி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் உணவும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கட்சியின் இளைஞர் மாவட்ட துணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய தம்பி பிரதீப் மோகன் அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறார். என்றும் மக்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்களின் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற கட்சி. அதன் அடிப்படையில் மக்களுக்கு இன்றைக்கு தேவையான அரசியல் என்பது மதசார்பற்ற அரசியல், சமத்துவத்தை விதைக்கின்ற அரசியல் என்பதை பறைசாற்றுகின்ற வகையிலே தொடர்ச்சியாக கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு மிக சிறப்பான கூட்டத்தை இந்த வட்டத்திலே நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
தோழருக்கு நன்றி சொல்லி, கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள மாநில, மாவட்ட, மண்டல, வட்ட முகாம் பொறுப்பாளர்களுக்கும் அன்பு தம்பி சிறுத்தை கருஞ்சிறுத்தைகளுக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். ஜெய்பீம்.